ஆனா நீ அட்வான்ஸா போய் மனுஷனுக்கும் கழுதைக்கும் கனெக்ஷன் கொடுக்குறியடா.
எல்லோருக்கும் வணக்கம். கோவிலில்
என்ன பாய் இல்ல தாங்கியபடி கழுதை ஓனா தவளையோட கல்யாணம் பண்ணா
நாம் செய்யக்கூடாதவை, செய்ய வேண்டியவை ரெண்டு மிக்சிங்கில் தான் இப்போது இந்த பதிவு வரும்.
ஏன் ஒரு சிங்கத்தை பக்கத்துல உட்கார வச்சு தாலி கட்டேன் இல்லையோன்னா ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறேன்?
என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவிரி கோலமாக கோயிலுக்கு வரக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து அந்த லூஸ் ஹேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது, அந்த முடியை தூக்கி முன்னாடி போடுறதுன்னு வருது.
மொட்டை மண்டையில தேங்காயை உடைக்கிறேன், அதுல ரத்தம் வந்துருச்சுன்னா உடனே தெய்வ குத்தம்ன்றேன். ஆடு மாடு கோழி பன்னின்னு மனுஷன் தவிர எல்லாத்தையும் வெட்டி படைக்கிறேன்.
அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு செய்கை. முதல்ல லூஸ் ஹேரில் வரக்கூடாது.
கடைசியில நீங்க எல்லாரும் ஃபுல் கட்டிக்கிறீங்களே, நல்லது.
உங்களுக்கு தெரியாமலே அந்த முடி ஒரு முடி கீழே உதிர்ந்து அது காற்றுல வந்து பறந்து அப்படியே சுவாமி மேலே போய் பட்டுதுன்னா அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை.
இந்த மேட்டர்ல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மந்திரமா
தயவு செஞ்சு தலைவிரி கோலமாக வராதிங்க. அதே போல் பெண்கள் வந்து கோவிலில் பூ வாங்கும் போதாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பெருமாள் சன்னிதானத்தில் வந்து அந்த தீர்த்தம் வாங்கும் போதாக இருந்தாலும் சரி, கீழே வந்து அந்த மடி வந்து மடியில் வந்து கையை வச்சு தான் வாங்கணும், வெறும் கையில் வாங்கக்கூடாது.
இந்த கழுத கல்யாணத்துக்கு இந்த மந்திரம் போதும்டா.
தயவு செஞ்சு மடியில் கையை வச்சு வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதனுடைய காரணம் என்னென்னா, நான் எல்லாத்தையுமே வந்து எதுவுமே கீழே விட மாட்டேன், நான் விடாமல் எல்லாத்தையும் பிடிச்சிப்பேன்ற ஒரு உள்ளர்த்தத்தில் தான் வந்து மடியில் வாங்க சொல்கிறது. நான் வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் விடாமல் பிடிப்பேன்றதுக்கான அர்த்தம் என்னால் இந்த தைரியமாக இருப்பேன்றது அர்த்தம் கூட எடுத்துக்கலாம். அதனால எதுவாக இருந்தாலும் மடியின் மீது, அதாவது இதுதான் வந்து துணினா அந்த துணி மேலே கையை இப்படி வச்சுக்கிட்டு புஷ்பத்தை வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை சுவாமியோட தீர்த்தத்தை வாங்குறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி யாரும் வந்து அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டேன்றீங்க. மூணாவது ஒரு விஷயம் வந்து நான் பார்க்குற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அபிஷேகம் செய்யும்போது வந்து பேசவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அபிஷேகம் செய்யும்போது சுவாமி வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் வந்து லயிச்சிருப்பாங்களாம். அந்த சந்தோஷத்தில் லயிச்சிருக்கும்போது நம்மளாம் வந்து அவங்களோட பிள்ளைகள் அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரச்சனைகள் நம்ம மனசார வந்து சுவாமி கிட்ட வந்து அந்த டெலிபதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டெலிபதி மூலமாக வந்து நம்ம பிரச்சனைகளை வந்து மனசில் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த சுவாமிக்கு வந்து கேட்குமா, கேட்டு ஐயோ இந்த குழந்தையோட இந்த பிரச்சனையை நம்ம தீர்ப்போமேன்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்து சுவாமி இருக்குமா. அதே போல் வந்து அங்கே உள்ள அபிஷேகம் செய்யும்போது வந்து அவங்க அது அர்ச்சகராக இருக்கட்டும் இல்லை பூசாரி யாராக வேணாலும் உள்ளே வந்து ஒரு அவங்களுக்கு தெரிந்த அந்த மந்திரத்தை ஜபிச்சுன்னு வரும்போது அதில் வந்து அந்த சுவாமி வந்து மெய்மறந்து கேட்டுட்டு இருப்பாங்களாம். ஸோ இந்த அபிஷேகம் செய்யும்போது நம்ம பேசிக்கிட்டே இருந்து டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா அது அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுக்கு இல்லை. அந்த மாதிரி தப்பாக வந்து செய்யக்கூடாது, அதையும் திருத்திக்கோங்க. அதே போல் வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணும்போது, அதாவது சுவாமிக்கு வந்து உள்ளே வந்து திரை போட்டு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதே போல் வந்து சுவாமியோட வாகனத்துக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதாவது இப்போ வந்து அப்பன் சிவன் என்றால் நந்தி, அண்ணன் விநாயகன் என்றால் மூஷிகம், சின்னண்ணன் முருகன் என்றால் மயில் வாகனம். அந்த மாதிரி ஒவ்வொரு சுவாமிக்கு வந்து ஒரு ஒரு வாகனம் உண்டு. உள்ளே வந்து அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அவங்களோட வாகனத்துக்கு நைவேத்தியம் பண்ணும்போது வந்து அந்த நைவேத்தியத்தை நம்ம பார்க்கறது வந்து தவறான ஒரு செய்கை. அது என்ன நைவேத்தியம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மனசு வந்து அந்த பக்கம் திரும்பும்போது நம்ம எண்ணங்கள் வந்து மாறும். நம்ம எண்ணங்கள் வந்து ஒரு நிலைப்பாடுல இருக்காது. நம்ம கோயிலுக்கு வர்றது வந்து நம்மளோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வந்து சுவாமி கிட்ட வந்து டெலிபதி மூலமாக சொல்ல வரோம்.
ஆஹா, எனக்கு சனி நெத்தில உட்கார்ந்து சொன்னீங்களே, ஆனா உங்களுக்கு சனி டபுள் பிளாட் போட்டு பக்கத்திலேயே படுத்துருக்காரு ஐயா.
அந்த டெலிபதி மூலமாக சொல்ல வரும்போது இந்த பக்கம் திரும்பும்போது வந்து நம்ம எண்ணங்கள் ஒரு செகண்ட் மாறுது.
நீங்க சொன்னதை கேட்டு லைஃப்லயே ஜெயிச்சனே, அநியாயமா இன்டர்வியூ மிஸ் பண்றேன் பாட்டி.
அதனால தான் வந்து கடவுள் வந்து நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு அந்த வரத்தை வந்து தரத்துக்கு வந்து டிலே பண்ணுறான். வேற எந்த ரீசனும் இல்லை, இந்த ரீசன்னால தான் அவன் டிலே பண்ணுறான்.
எங்கப்பா பழைய ஏன்டா இவ்வளவு பச்சைக்கிற?
ஸோ அதனால நைவேத்தியம் பண்ணும்போது பார்க்கக்கூடாது.
இந்த சயின்ஸ் உலகத்துல கம்ப்யூட்டர் காலத்துல இந்த ஜோசியெல்லாம் வந்தா பண்ணிருப்பேன்.
அதே போல் வந்து சன்னிதானத்துக்கு முன் நின்று தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து அங்கே நம்மளோட பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் வந்து, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த பேசின்னு இருக்க அந்த உரையாடல் டிஸ்கஷன்ஸ் வந்து இருக்கக்கூடாது.
எப்ப எங்க காசு இருக்கோ அங்கதான் அடிப்பாங்க.
சன்னிதானத்துக்கு கொஞ்சம் தள்ளி நின்று கூட நீங்கள் பேசிக்கோங்க, பிரச்சனை கிடையாது.
தான்.
சன்னிதானத்திட்ட நின்று அந்த மாதிரி பேசாதீங்க.
கவர்மெண்ட்ல டெண்டர் விட்டு கேட்டிருப்பாங்க, அதான் கான்ட்ராக்ட் சாட்சியா இருக்கும்.
அதே போல் வந்து இன்னொன்று வந்து என்ன சொல்லணுன்னா,
ஓஹோ சார், ரொம்ப நாள் டைம் என்னாச்சு? அவங்க டைம் கேட்கலையே. ஐயோ, உள்ள விழுந்துட்டே, வயசு சாக்கடையில விழுந்துருச்சு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நன்றி, வணக்கம். எனக்கு பட்டுன்னு ஸ்டக் ஆயிடுச்சு, பரவாயில்ல.
12C பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அடுத்த ஒரு பதிவில் வந்து வேறு எந்த தவறுகள் இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்.
பார்த்தா தெரியலையா சார்? கார்பரேஷன் திறவாங்க திறக்கும் போது சாக்கடையை திறந்து போட்டு போயிட்டாங்க. உள்ள விழுந்துட்டேன், கைவிட்டு காப்பாத்து.
தயவு செஞ்சு இந்த தவறுகளெல்லாம் நீங்கள் திருத்திக்கோங்க.
ஓகே, பாருங்க சார், இன்டர்வியூ அட்ரஸ் இப்படி ஆகி போச்சு.
நம்ம வந்து கோவிலில் வந்து நம்மளோட பாவங்கள் கழிஞ்சால் தான் கோயில் உள்ளே வர முடியும்.
என்ன கம்பெனிக்கு? ABC private limited. என்ன போஸ்டுக்கு? Assistant manager post. ஐயோ, ஏன் சார் உள்ள தள்ளி விட்டீங்க?
அப்படி கழிஞ்சு அந்த கோயில் உள்ள வரும்போது வந்து நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கணும், நம்மளோட பாவங்கள் போக்கி நம்மளுக்கு நன்மை நடக்கணும்.
சாரி சார், அதே கம்பெனில அதே போஸ்டுக்கு தான் நானும் இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கேன். சோ எனக்கு நீங்களும் உங்களுக்கு நானும் போட்டியா வரத நான் விரும்பல.
ஸோ அதெல்லாம் வந்து இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன்.
அதுக்காக அப்படியே சார் விட்டு போக போறீங்க? வேற வழி தெரியல சார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஏ சார், நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களா? ஓ எஸ்.
தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவீங்களா? நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த சேனல் டெவலப் ஆகும்.
கேளுங்க. புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமாடா? ஏன் சார், பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. அது ஏன் சார் புள்ளின்னு கத்துறீங்க?
நடுவில் நான் பதிவு போடாத ஒரு பெரிய காரணமே வந்து எனக்கு பெரிய சப்போர்ட் வந்து கிடைக்காத ஒரே காரணத்தால தான் நான் போடாமல் இருந்தேன்.
இப்படியே விட்டுட்டு போக மாட்டேன். என்ன பண்ண போறீங்க?
சரி வேணாம், அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்ம செய்கிறத செய்வோம்னு சொல்லிட்டு தான் இப்போ போட்டுருக்கேன்.
இன்டர்வியூ போகணுமா ஆட்டோ வருமா? கூட நானும் வருவேன். ஓவர் நக்கல் பாத்தியாடுற.
தயவு செஞ்சு உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்த்து தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி, எங்க போலாம்? மவுண்ட் ரோடுக்கு தான்.
பண்ணுங்கள்.
கிண்டில தான் வருவேன்.
நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரிலாம் பேசுறேன், இந்த ஏரியா எஸ்ஐ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்.